அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் குருப்பெயர்ச்சி பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி 2024 புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் 1 மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை 5:27 மணி அளவிலும் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கன்னிராசிக்கு குரு பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு வரார். ராசிக்கு 9லிருந்து 5ஆம் பார்வையாக தன்னோட ராசியை பார்க்குறார். 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தையும் 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். குரு பகவான் பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி அவர் பாக்கியாதிபதி. அப்போ இந்த கன்னிராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே வரார். ரொம்பவும் ஒரு சிறப்பான ஒரு காலமாக இருக்க போகுது. மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும். ராசியை பார்க்குறார். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை மாற்றம், இடம் மாற்றம் கொடுக்கும். நல்ல ஒரு தெளிவு பெறக்கூடிய ஒரு அருமையான காலம். 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஏதாவது இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அதே போல் டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருந்தால் அது நிவர்த்தி ஆகிடும். திடீர் அதிர்ஷ்டம் கூட ஒரு சிலருக்கு உண்டாகும். குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலம் இது. குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பு. உயர்கல்வி படிப்பிற்கு ஒரு சிறந்த காலம். அதே போல் திருமணமாகி நீண்ட நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வெகு விரைவில் கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கொடுக்கக்கூடிய காலம். அதே போல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்வையிடு 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகும். பொதுவாக இந்த கன்னிராசிக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து பார்க்குறது ரொம்ப சிறப்பு. இந்த gurupeyarchi காலத்தில் வார வாரம் வியாழக்கிழமை குரு பகவானை வணங்கி 2 நெய் தீபமும், வியாழக்கிழமை தோறும் பெருமாள் ஆலயத்தில் உள்ள கருடாழ்வாருக்கு துளசி சாத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வரும்போது குரு பகவானோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே கோச்சார ரீதியான பொது பலனை அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.